வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாதிமதி நதி போது மணி சடை நாதர் அருளிய குமரேசா. பாதிமதி நதி போது மணி சடை நாதர் அருளிய குமரேசா. பாகு கனி மொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. பாகு கனி மொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. காதும் ஒரு விழிக்காக முரருள், காதும் ஒரு விழிக்காக முரருள் மாயனரு திருமருகோனே, மாயனரு திருமருகோனே. காலனென்னை அணுகாமலுனதிரு காலில் வழிபட அருள்வாயே. காலனென்னை அணுகாமலுனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதி அயனோடு தேவர் சுரருள, ஆதி அயனோடு தேவர் சுரருள காணும் வகையுறு சிறை மீளா. ஆடுமயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே. ஆடுமயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே. சுதமிக வளர் சோலை மருவு, சுதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே, திரு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரனுடலற வாரி சுவரிட வேளை விட வள பெருமாளே. சூரனுடலற வாரி சுவரிட வேளை விட வள பெருமாளே, வேளை விட வள பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாதி மதிநதி திருப்புகழ் விளக்கம். இதுல அருணகிரிநாதர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிறை சந்திரனையும் கங்கை நதியையும் கொன்றை மலரையும் அணிந்த சிவபெருமான் அருளிய குமரேசா அப்படின்னு சிவபெருமான வர்ணிச்சு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ச வள்ளியுடைய குரல் எப்படி இருக்கும்னா, அப்படி சர்க்கரை பாகு மாதிரி இனிமையா இருக்குமா அவங்களோட குரல். அப்பேற்பட்ட வள்ளியின் பாதங்களை பிடித்து விடும் மணவாளனே அப்படின்றாரு. அதாவது எந்தவித கர்வமுமே இல்லாம முருகன் வள்ளியனுடைய பாதங்களை பிடித்து விடுவாராம்.
காதும் ஒரு மிளி காகமுற அருள். அதாவது ஒரு தடவை ராமரும் சீதாவும் காட்டுல இருக்கும்போது காகாசுரன் அப்படிங்கிற காகம் வந்து என்ன பண்ணுது, சீதாவை வந்து கொத்த போகுது. அப்ப சீதா தேவி பயந்து போய் அலறாங்க. அப்ப ராமர் அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு புல்லை எடுத்து அதுக்கு மந்திரத்தை சொல்லி ராமபாணமா காகாசுரனை நோக்கி வீசுறாரு. ராமபாணம் தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப சக்தி வாய்ந்ததாம். அப்ப அந்த காகாசுரனை நோக்கி அந்த ராமபாணம் போகுது. அப்போ காகாசுரன் பயந்து போய் போறாரு. அப்போ கா ராமபாணத்தை எதிர்த்து நிக்க முடியாம யாருமே காகாசுரனுக்கு உதவி செய்யலையாம். கடைசியா காகாசுரன் வேற வழி இல்லாம ராமரோட பாதத்திலே வந்து விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. அப்போ வல்ல சீதா தேவியும் மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ராமர் சொல்றாரு, விட்ட ராமபாணத்தை வந்து தடுக்க முடியாது, அதனால அதோட ஒரே ஒரு கண்ணை மட்டும் எடுத்துக்கிறேன்னு சொல்லி காகத்தோட ஒரு கண்ணை மட்டும் எடுத்துட்டு அவரை மன்னிச்சு விட்டுட்டாராம். ஆஹ் இதுல இருந்து என்ன சொல்றாருன்னா, நம்ம அறியாம செஞ்ச பாவங்களையும் நம்ம கர்ம வினைகளையும் கடவுளோட பாதங்களை எந்த அளவுக்கு புடிச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு மன்னிப்பும் அந்த பாவங்கள்ல இருந்து விடுபடவும் முடியும் அப்படின்னு சொல்லி இதுல சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மாயஹரிக்கும் லக்ஷ்மிக்கும் மருமகனே அப்படின்னு சொல்லி புகழ்றாரு முருகனை. அதே மாதிரி யமன் வந்து என்ன வந்து அண்டாம உன்னோட வழி உன்னோட திருவடியிலேயே நான் எப்பவுமே இருக்கணும் கடவுளே, யமன் என்கிட்ட வரக்கூடாது கடவுளே அப்படின்னு சொல்லி முருகனை வேண்டிக்கிறாரு. அதே மாதிரி தேவலோகத்துல இருக்க தேவர்கள் எல்லாத்தையும் சிறையிலிருந்து மீட்டவனே அப்படின்னு முருகனை பெருமையா சொல்றாரு. அது மாதிரி தேவர்கள் சூழ அப்படி மயில் ஆடி முருகன் வந்து வருவாராம் அப்படின்னு சொல்லி முருகனை அவ்வளோ அழகா சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி மாமரங்கள்லாம் அதிகமா இருக்கக்கூடிய சுவாமி மலையில் வீற்றிருப்பவனே அப்படின்னு சொல்லி ஆஹ் சொல்றாரு. அதே மாதிரி சூரனின் உடல் அற வாரி சுவரிட, அதாவது சூரனோட உடலை வந்து இவரோட வேல் போய் வீழ்த்தினோடனே அந்த உடம்புல இருந்து அவ்வளோ தீமைகள்லாம் வந்து கடல் மாதிரி இதாகுமா. அது எல்லா தீமைகளையும் வற்றி போக செய்யக்கூடிய அந்த வேலினை செலுத்தியவனே, அந்த அப்பேற்பட்ட அந்த சக்தி வாய்ந்த வேலை செலுத்திய முருகனே அப்படின்னு சொல்லி முருகனை பாராட்டியிருக்காரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.